அனைவருக்கும் வணக்கம். சிவகுமார் சிவகஜன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகம் சார்பாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம். நூற்றாண்டு கடந்த கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலையால் தமிழர் தாயகம் ஒவ்வொரு அங்குலம் அங்குல நிலமாக தற்பொழுது சூறையாடப்பட்டு வரக்கூடிய இந்த நேரத்தில் ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி இந்த நாட்டிலே நடைபெற இருக்கிறது. இவ்வாறான ஒரு சூழலில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமாக அண்மையிலே மடல் ஒன்றை விடுத்திருந்தோம். தற்பொழுது இந்த செய்தியாளர் சந்திப்பினையும் எமது மக்களை நோக்கி நாங்கள் இன்று நடத்தி கொண்டிருக்கின்றோம். உண்மையில் தமிழ் மக்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் இந்த பதினைந்து ஆண்டுகள் காலப்பகுதியிலே சாதிகளாக, மதங்களாக, கட்சிகளாக, பிரதேசங்களாக தொடர்ந்து உதிரிகளாக்கப்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். எந்த இடத்திலும் நாங்கள் தேசமாக அணிதிரட்டப்படுவதற்கோ இந்த மக்கள் அரசியல் மயப்படுத்தப்படுவதற்கோ எந்த விதமான முன்னெடுப்புகளும் இந்த நமது தமிழ் தேசிய அரசியல் பரப்புகளிலே இடம்பெறவில்லை. அதனை எங்க எமது தமிழ் அரசியல் கட்சிகளோ சிவில் அமைப்புகளோ எவ்விதத்திலும் முன்னெடுக்கவில்லை என்கின்ற ஒரு கவலையான ஒரு செய்தியை இந்த நேரத்திலே சொல்லி வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்திலே எமது மக்களை தொடர்ந்தும் உதிரிகளாக்குவதிலே srilanka அரசினுடைய இந்த முகவராண்மை அமைப்புகள் புலனாய்வுத்துறை உட்பட அனைத்து தளங்களிலும் செயற்படக்கூடிய srilanka அரசினுடைய முகவராண்மை அமைப்புகள் இவற்றிலே மிகவும் கனகச்சிதமாக இவற்றை செய்து முடித்திருக்கின்றன. அதற்காக எமது தமிழ் அரசியல் தலைவர்கள் உட்பட அனைவரையும் தங்களுடைய கரங்களாக அந்த புலனாய்வு அமைப்புகள் உட்பட அனைத்தும் தம் உபயோகித்திருக்கின்ற என்பதனை இந்த நேரத்திலே நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இவ்வாறான ஒரு சூழலிலே தமிழ் மக்களினுடைய பலத்தினையும் எழுச்சியினையும் இல்லாதொழிப்பதற்கு எங்களுடைய தமிழ் அரசியல் தரப்புகள் பாவிக்கக்கூடிய இரண்டு வார்த்தைகள், ஒன்று சாணக்கியம், இரண்டு ராஜதந்திரம். இந்த இரண்டு வார்த்தைகளையும் உபயோகித்து உபயோகித்து இந்த தமிழ் மக்களினுடைய அரசியலை வெற்று காசோலிகள் போலதான் இந்த எமது தமிழ் அரசியல் தலைமைகள் நடாத்தி இருக்கிறார்கள். அவற்றிலே மூன்று விடயங்களை சொல்லலாம். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இடம்பெற்ற ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி தேர்தலிலே கொலை குற்றத்தை புரிவதற்கு உத்தரவிட்ட மஹிந்த ராஜபக்சவை எதிர்ப்பதாக கூறிக்கொண்டு இந்த இனப்படுகொலை போரை புரிந்த சரத் பொன்சேகாவுக்கு ஆதரவு அளிப்பதற்கு நமது தமிழ் மக்கள் வழிநடாத்தப்பட்டோம். தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அதே மஹிந்த ராஜபக்சவை எதிர்ப்பதாக கூறிக்கொண்டு பதில் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்து இறுதிப் போரை வழிநடாத்திய மைத்திரிபால சிறிசேனவை ஆதரிப்பதற்கு தமிழ் மக்கள் நாங்கள் வழிநடாத்தப்பட்டோம். தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டும் அதுபோலதான் தற்பொழுது அதே சஜித் ராஜ சஜித் பிரேமதாச தான் தற்பொழுதும் களத்திலே நிற்கிறார். அவருடன் தான் இனப்படுகொலை குற்றத்தை புரிந்த முன்னாள் ராணுவ தளபதிகள் பலரும் அவருடன் தான் நிற்கிறார்கள். அவர்களை ஆதரிப்பதற்கு தமிழ் மக்கள் நாங்கள் தொடர்ந்தும் வழிநடத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அவல நிலை நமது இனத்திலே நிக நடந்திருக்கிறது. அதாவது பரிகார நீதி கோரக்கூடிய மக்கள் எங்களை ஒருவர் இனப்படுகொலை செய்தார் என்று கூறி அனைத்துலக நீதிமன்றத்திலே நீதி விசாரணை கோரக்கூடிய மக்கள் ஒரு கொலைகாரனுக்கே வாக்களிப்பதற்கு வழிநடாத்தப்படுவது என்பது மிக தவறான ஒரு முடிவாகும். அதற்கு நாங்கள் வழிநடத்தப்பட்டோம். இவ்வாறான ஒரு சூழலில் தான் தற்பொழுது ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுகிறது. தற்பொழுது தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே பொது எதிரிகளாக கருதப்பட்ட ராஜபக்ச குடும்பத்தினர் தற்பொழுது முதன்மை வேட்பாளர்களாக இல்லாத ஒரு சூழலிலே தமிழ் மக்கள் எங்களுக்கு யாருக்கு வாக்களிப்பது என்கின்ற ஒரு குழப்பகரமான சூழல் தற்பொழுது நிலவுகிறது. இதனை சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு தென்னிலங்கை தரப்புகள் பொருளாதாரம், நல்லிணக்கம் உள்ளிட்ட மாயைகளை காரணம் காட்டி எமது மக்களினுடைய வாக்குகளை தங்கள் பக்கம் சேகரிப்பதற்கு, தங்கள் பக்கம் சுருட்டுவதற்கு கங்கணம் கட்டிக்கொண்டு திரிகிறார்கள். ஒன்றை எமது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இவ்வளவு இதுவரை காலமும் இந்த நாட்டிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பொருளாதார வங்குரோத்து நிலைக்கு காரணம் இந்த நாட்டில் தமிழ் மக்கள் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளும் வலிந்து திணிக்கப்பட்ட போரும் தான் இந்த நாட்டினுடைய இந்த வங்குரோந்து நிலைக்கு காரணம் என்பதையும் அதனை சிங்கள ஆட்சியாளர்கள் இன்று வரைக்கும் ஏற்றுக்கொள்ள தயாரில்லை என்பதோடு அதனை ஒப்புக்கொள்ளவும் தயாரில்லை. இவ்வாறான ஒரு சூழலிலே இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு ஒரு நிலையான அரசியல் தீர்வோ அல்லது சுமூகமான நிலையையோ உறுதி செய்யாமல் தொடர்ந்து அவர்கள் நல்லிணக்கம் பேசுகிறோம் என்ற போர்வையிலே இங்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையை சொன்னால் ஒரு இவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் மக்களுடைய பிரச்சினை என்பது காலிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு புண்ணை போன்றது. காலிலே ஒரு புண் ஏற்பட்டிருந்தால் அதற்கு நாங்கள் மருந்திட வேண்டுமே தவிர அதை காலை அறுத்தறிகிறார்கள். இவர்கள் மருந்திடுவதற்கு பதிலாக அறுத்தறிகிறார்கள். அதுபோலதான் தமிழ் மக்களுடைய இது பொறியோடி போயிருக்கக்கூடிய அந்த நாட்டிலே இனவாதத்தை தீர்ப்பதற்கு பதிலாக அந்த இனவாதத்தின் துணை கொண்டு தமிழ் மக்களினுடைய அந்த ஆக்கிரமிப்புகளையும் தமிழ் மக்களுடைய மீதான அடக்குமுறைகள், தமிழ் மக்களுடைய உரிமைக்குறல்கள் அனைத்தையுமே அறுத்தறியக்கூடிய செயல்களை இந்த srilanka அரசும் அதனுடைய கட்டமைப்புகளும் வலிந்து மிக கனகச்சிதமாக செய்து கொண்டிருக்கின்றன என்பதை எமது தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறான ஒரு சூழலிலே தமிழ் மக்கள் நாங்கள் எங்களிடையே அவர்கள் ஒரு தோல்வி மனோநிலை இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு பிற்பட்ட இந்த காலத்திலே தமிழ் மக்கள் நாங்கள் எங்களால் எதுவுமே இயலாது, நாங்கள் தோற்கடிக்கப்பட்ட இனம் என்கின்ற ஒரு மனநிலையை எங்களிடையே விதைப்பதிலும், அதுபோல எங்களிடம் தோல்வி மனோநிலை, அதே போல எங்களால் எதுவுமே முயற்சி செய்ய முடியாது என்று எங்களுடைய மனோதிடத்தையும் மனோ வலிமையையும் இல்லாமல் ஆக்குவதிலே இவர்கள் குறியாக நிற்கிறார்கள். அதற்கு அவர்களுக்கு தேவைப்படுவது இந்த நாட்டிலே இராணுவமும் காவல்துறைகளும் அவற்றை கொண்டு இந்த மக்களுடைய எழுச்சியையும் மனோபலத்தையும் சிதைப்பதுதான். அந்த இது போன்ற அச்சுறுத்தல்களை நாங்கள் சவாலாக ஏற்று திரள வேண்டிய ஒரு காலப்பகுதியிலே இன்று நாங்கள் தமிழ் மக்கள் நாங்கள் நிற்கிறோம்.
என்னொன்றை நமது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தற்காலத்திலே தமிழ் அரசியல் என்பது பதிமூன்றாவது அரசியலமைப்பினுடைய பதிமூன்றாவது திருத்தத்துக்குள்ளே சுருக்குவதற்கு இந்த தமிழ் அரசியல் தலைமைகளும் தென்னிலங்கை தரப்புகளும் முயன்று கொண்டிருக்கிறார்கள். பதிமூன்றாம் திருத்தம் என்பது தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வும் இல்லை. அது எந்த விதத்திலும் தமிழ் மக்களுக்கான தீர்வு பொறிமுறைக்குள் உள்ளடங்காத ஒரு விடயம் என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே பல்கலைக்கழக சமூகமாக ஆணித்தரமாக சொல்லி வைக்கிறோம். அதுபோல சிங்கள மக்கள், சிங்கள தலைவர்கள் மத்தியிலே ஒரு தலைவர் ஒருவர் உருவாகினார், உருவாகி தமிழ் மக்களுக்கு தீர்வு தருவார் என்கின்ற நம்பிக்கை எமக்கு இல்லை. ஏனென்றால் இதுவரை கால எழுபத்தைந்து வருட கால ஸ்ரீலங்காவினுடைய அரசியலில் தமிழ் மக்களுக்கு துணிந்து ஒரு தீர்வை தரவல்ல ஒரு தலைவரேனும் இன்று வரை சிங்கள மத்தியிலே தோன்றவில்லை என்பதுதான் கவலைக்குரிய ஒரு விடயம். அவர்கள் தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் ஏமாந்து கொண்டிருக்கிறோம். இங்கு ஏமாற்றுவது குற்றம் அல்ல, தொடர்ந்தும் ஏமாந்து கொண்டிருப்பதுதான் இங்கு மிகப்பெரிய குற்றம். இவ்வாறான ஒரு சூழலில் தான் தமிழ் மக்கள் ஒரு மன மனோ வலிமையிலும் சரி உதிரிகளாக்கப்பட்டிருக்கிறோம். அனைத்து தளங்களிலுமே கட்சிகளாக முதல் கொண்டு அனைத்தும் எங்களுக்கு தற்பொழுது முகவராண்மை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு கூட இல்லாத ஒரு சூழலிலே இருக்கிறோம். எங்களை பிரதிநிதித்துவப்படுத்துவது யார் என்று தெரியாத ஒரு சூழலிலே இருக்கின்ற இந்த நிலையிலே தமிழ் மக்கள் ஒரு தேசமாக ஒரு பலமாக துணிந்து எழுவதற்கான இந்த சூழலிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக கடந்த காலத்திலே ஒரு செய்தி அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருந்தோம். அதிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினுடைய நிலைப்பாட்டை நாங்கள் மிக தெளிவாக குறிப்பிட்டிருந்தோம். அதாவது வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலே ஒரு அரசற்ற தரப்பாக இந்த பதினைந்து ஆண்டுகள் காலப்பகுதியிலே தமிழ் மக்கள் குறிப்பிட்ட சில விடயங்கள் அடைக்க அடைந்திருக்க வேண்டும். நாங்கள் அவற்றிலே ஒன்று தமிழ் மக்கள் அரசியல் ரீதியாக அரசியல் மயப்படுத்தப்பட்டு அணிதிரட்டப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். ஒரு அரசற்ற சமூகம் சமூகமாக எங்களுக்கான ஒரு பொருளாதார கட்டமைப்பு இந்த மண்ணிலே நிலை பெற்றிருக்க வேண்டும். ஒரு வெளி உலகத்தையோ அல்லது சர்வதேச சமூகத்தையோ அணுகுவதற்கான ஒரு வெளிவிகார கொள்கையோ எவையுமே இந்த சமூகத்திலே இல்லை. நாங்கள் தொடர்ந்தும் உதிரிகளாக்கப்படுவதும் மனோவலிமை சிதைக்கப்படுவதும் தான் இந்த மண்ணிலே நடந்திருக்கிறது. அதுபோல ஒரு பல்கலைக்கழக சமூகமாக நாங்கள் இன்னும் ஒரு தெரிவையும் இந்த அரசியல் தளத்திலே முன்வைத்திருந்தோம். நாங்கள் ஏன் சிங்கள வேட்பாளர்களுக்கு, சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய முகவர்களுக்கு எந்த அடிப்படையில் வாக்களிக்க கூடாது என்பதை மிக தெளிவாக தெளிவுபடுத்தி இருந்தோம். அவ்வாறான ஒரு சூழலில் தான் தமிழ் மக்களின் முன்னால் இரண்டு தெளிவுகள் இருப்பதை நாங்கள் சுட்டிக்காட்டியிருந்தோம். ஒன்று, ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பது. இரண்டாவது, ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி தேர்தல் என்ற அடிப்படையில் இதனை புறக்கணித்து தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது என்கின்ற இரண்டு தெரிவையும் தமிழ் மக்கள் மண் மத்தியிலே முன்னிறுத்தியிருந்ததோடு இதற்கு தமிழ் அரசியல் தலைமைகளும் குடிமக்கள் சமூகத்தினரும் கூட்டாக ஒரு முடிவுக்கு வருமாறும் அழைத்திருந்தோம். அந்த அடிப்படையிலே தற்பொழுது எண்பத்தி ஏழு சிவில் அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் தற்பொழுது இணைந்திருக்கக்கூடிய இந்த தமிழ் பொது வேட்பாளர் எனும் எண்ணக்கருவுக்கு நாங்கள் வலு சேர்க்க வேண்டிய ஒரு சூழல் நமக்கு எழுந்திருக்கிறது. இவ்வாறான ஒரு சூழலிலே நாங்கள் இன்னொரு விடயத்தையும் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தின் மீது நாங்கள் முன்வைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது.
தமிழ் பொது வேட்பாளருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பிலே எவ்விடத்திலுமே சுட்டிக்காட்டப்படவில்லை என்பதையும் இவ்விடத்திலே குறிப்பிடுவதோடு, இது கூட்டாக முடிவுகள் எடுக்கப்படுவதனால் இங்கு எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு எங்களுடைய முழுமையான அழுத்தங்களையும் சம்பந்தப்பட்ட தரப்புகளுக்கு பல்கலைக்கழக சமூகமாக நாங்கள் வழங்கியிருந்தோம். இருந்த போதும் நாங்கள் ஒரு கருத்தை மிக தெளிவாக சொல்லுகின்றோம். சுய நிர்ணயம் என்கின்ற ஒரு வார்த்தை பிரயோகத்துக்குள் பதிமூன்றாம் திருத்தமும் திருத்தத்தை நிராகரித்தலும் அடங்கும் என்கின்ற ஒரு பூச்சாண்டிகளுக்குள் எம்மை சிக்க வைக்க கூடாது என்பதை அதிலே வலியுறுத்தி இருந்தோம். அந்த அடிப்படையிலே தேர்தல் விஞ்ஞாபனத்திலே ஒற்றையாட்சிக்கு உட்பட்ட இந்த தேர்தல் தீர்வுகளையும் தமிழ் மக்கள் ஏற்க மாட்டார்கள் என்கின்ற ஒரு சொற்பதம் அங்கு உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே அதையும் இந்த நேரத்திலே நாங்கள் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதுபோல தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்கின்ற இந்த கட்டமைப்பு தொடர்ந்தும் நீண்ட காலத்துக்கு தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை, குடிமக்கள் சமூகத்தை, அரசியல் கட்சிகளை அணிதிரட்டி தொடர்ந்து முன்னோக்கி செல்ல வேண்டும் என்பது பல்கலைக்கழக சமூகமாக எங்களுடைய அவாவாக இருக்கிறது. அந்த வகையிலே சில அவதானிப்புகள் எங்கள் முன்னிலையிலே இருக்கிறது. ஒன்று, தற்பொழுது தமிழ் தேசிய இந்த தேர்தல் பிரச்சாரங்களிலே தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்கு நிதி வழங்குதல் உள்ளிட்ட விட விவகாரங்களிலே சிலர் இந்த பொது வேட்பாளர் எண்ணக்கருவை தாங்கள் ஹைஜாக் பண்ணக்கூடிய அல்லது தங்களுடைய முன்னெடுப்பாக காட்டக்கூடிய அல்லது தாங்கள் தான் நடத்துகிறோம் என்று இன்னொருவர் அதுக்கு உரிமை கோரக்கூடிய ஒரு சூழல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அவ்வாறு இந்த பொதுக்கட்டமைப்பு தவறான பாதைக்கு செல்லாமல் இந்த பொதுக்கட்டமைப்பில் இருக்கக்கூடிய தரப்புகள் அனைவரும் அவற்றை அதனை காத்துக் கொள்வதற்கு முன்னர முன்வர வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே சொல்கிறோம். மேலும் இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு தமிழ் மக்களுடைய சுயாட்சியை தமது கொள்கையாக வரித்துள்ள இந்த நிலையிலே அவர்கள் எக்காரணம் கொண்டும் இந்த பொது வேட்பாளர் ஒரு மக்களுடைய ஆணையை பெறக்கூடிய பட்சத்தில் ஒற்றையாட்சி அரசியல் அமைப்புக்கு உட்பட்ட எந்த தீர்வையும் ஏற்கவோ அல்லது அந்த தீர்வோடு தொடர்புடைய எந்த பேச்சுவார்த்தை மேடைகளுக்கோ செல்வதை இந்த பொது கட்டமைப்பு தவிர்க்க வேண்டும் என்பதையும் இந்த பொது கட்டமைப்பை நோக்கி முன்வைக்கிறோம். குறிப்பாக பதிமூன்றாவது திருத்தத்துக்குள் தமிழ் மக்களை சுருக்கக்கூடிய எந்த தீர்வுகளுக்குள்ளும் குறிப்பாக செல்லக்கூடாது என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லி வைக்க முன்வருகிறோம். அதுபோல தமிழ் மக்களின் முன்னால் அனைத்து தரப்புகளினாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தீர்வு திட்டமாக தமிழ் மக்கள் பேரவையினுடைய தீர்வு திட்டம் அனைத்து தமிழ் அரசியல் கட்சிகள் குடிமக்கள் சமூகத்தாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய தீர்வு திட்டத்தை இயலுமான வரைக்கும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கும் பொது விவாத மேடைகளிலோ அல்லது பேச்சுவார்த்தை மேடைகளிலோ அதனை நமது தீர்வு திட்டமாக முன்வைப்பதற்கும் இந்த நேரத்தில் வலியுறுத்துகிறோம். அதுபோல முழுமைப்பட்ட தமிழரசு கட்சியையும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியையும் முழுமையாக இணைத்து இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு முன்னோக்கி பயணப்பட வேண்டும் என்பதையும் இந்த நேரத்திலே வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அதுபோல அக்கறை உள்ள சில கவலைகள் எங்கள் மத்தியில், மக்கள் மத்தியில் எழுவது இயல்பானது. அதிலே ஒன்று, இந்த தமிழ் பொது வேட்பாளர் தோல்வி அடைந்து விட்டால் தமிழ் மக்களே தோல்வி அடைந்து விடக்கூடும் என்கின்ற அக்கறை தமிழ் மக்கள் மத்தியில் எழுகிறது. உண்மையிலே இந்த தமிழ் பொது வேட்பாளர் தோல்வி அடைய அடைய அடைவார் என்று சொல்பவர்கள் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்னும் எண்ணக்கரு கரி நிலையிலே பேச்சுவார்த்தை நிலையிலே இருக்கின்ற பொழுது இது வேண்டும், இது வேண்டாம் அல்லது தோல்வி அடைந்து விடும் என்கின்ற எச்சரிக்கைகள் எழுவது இயல்பு. அப்பொழுது அவை அவை பற்றி விவாதிப்பது சரி. ஆனால் தற்பொழுது பொது வேட்பாளர் என்ற ஒருவர் நிறுத்தப்பட்டிருக்கிறார் ஒரு கட்டமைப்பினால். இவ்வாறான இந்த சூழ்நிலையிலே நாங்கள் இது போன்ற விவாதங்களை தவிர்த்து அந்த பொது வேட்பாளரை பலப்படுத்துவதுதான் தற்போது இருக்கக்கூடிய தமிழ் மக்களின் முன்னால் இருக்கக்கூடிய சரியான வழி. ஒருவேளை தமிழ் பொது வேட்பாளர் பிழை என்று சொல்லி அவரை பலவீனப்படுத்துவது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் பலவீனப்படுத்துவதற்கு ஒப்பானதாகும் என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதுபோல அண்மையிலே எமது தமிழ் கட்சிகளிலே உள்ளதில் பெரிய கட்சி என்று அறியப்படக்கூடிய இலங்கை தமிழரசு கட்சி எந்த விதமான ஒரு உடன்படிக்கைகளோ எந்த விதமான பேச்சுவார்த்தைகளோ இல்லாமல் ஒரு சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய முகவர் ஒருவருக்கு வாக்களிப்பதற்கு அந்நேற்று நேற்றைய தினம் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். உண்மையிலே அந்த கட்சி கட்சியினுடைய பெயரே சமஷ்டி கட்சி இன்னொரு பெயரில். ஆனால் அந்த கட்சி சமஷ்டி தொடர்பான தீர்வை தரக்கூடிய வாக்கா வேட்பாளருக்குத்தான் நாங்கள் ஆதரவு அளிப்போம் என்று சொன்னார்கள். அனைத்து வேட்பாளர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தையும் எடுத்து பரிசீலிப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் அவர்கள் சொல்லக்கூடிய முதன்மை வேட்பாளர்கள் மூவரில் எவருமே இந்த இவர்கள் சொல்லக்கூடிய சமஷ்டி பற்றி எந்த இடத்திலுமே குறிப்பிடவில்லை. ஆனால் இவர்கள் எந்த உடன்பாட்டில் அல்லது எந்த வாக்குறுதியின் பேரில் சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களித்தார்கள் என்பதை அந்த கட்சியினர் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். குறிப்பாக இவர்கள் சமஷ்டி தொடர்பிலே குறிப்பிட்ட ஒரு வேட்பாளருக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு முன்னால் இருப்பது இரண்டு வேட்பாளர்கள் தான். ஒன்று சிங்கள வேட்பாளர்களிலே களமிறங்கி இருக்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீதுங்க ஜெயசூரி என்ற வேட்பாளர் தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமையை ஏற்றுக்கொண்டு தேர்தல் களத்திலே இருக்கிறார். இரண்டாவது தமிழ் பொது வேட்பாளர் தேர்தல் களத்திலே இருக்கிறார். தமிழரசு கட்சி சமஷ்டிக்குத்தான் ஆதரவு அளிக்க வேண்டுமாக இருந்தால் ஒன்று தமிழ் வேட்பாளருக்கு வாக்களித்திருக்க வேண்டும், இல்லை என்றால் அந்த சிங்கள வேட்பாளருக்கு வாக்களித்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் சொல்வதற்கும் அவர்களுடைய அவர்கள் வரித்துக் கொண்டிருக்கக்கூடிய கொள்கைக்கும் எந்த விதத்திலும் தொடர்பற்ற ஒரு செயலை அந்த தமிழரசு கட்சி நேற்றைய தினம் முடிவெடுத்து அறிவித்திருக்கிறது.
தமிழ் மக்கள் என்னொன்றை புரிந்து கொள்ள வேண்டும். வடக்கு கிழக்கிலே பௌத்தமயமாக்கம், சிங்களமயமாக்கம், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதி, அரசியல் கைதிகள், தொல்பொருள் ஆக்கிரமிப்பு என்ற பெயரிலே வரலாற்று திரிவுகள் என்று தொடர்ந்தும் தமிழர் நிலம் இந்த பதினைந்து ஆண்டுகளில் முன்னரை காட்டிலும் ஆக்கிரமிக்கப்பட்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் இவை எவற்றைக்கும் எவை தொடர்பிலும் எந்த விதமான வாக்குறுதிகளையோ உத்தரவாதங்களையோ பெற்றுக்கொள்ளாமல் கண்ணை மூடிக்கொண்டு சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களிப்பதற்கு மக்களை வழிநடாத்தி இருக்கிறார்கள். இதிலும் இன்னொரு விடயத்தை மக்கள் அவதானிக்க வேண்டும். நேற்றைய தினம் அந்த கட்சி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் ஏன் நாங்கள் சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களித்தோம் என்று சொன்ன அந்த அறிக்கையிலே அனைத்து விடயங்களும் இருக்கிறது. பாரத பிரதமருடைய கூற்று உட்பட அனைத்து விடயங்களும் அந்த தேர்தல் அறிக்கையிலே இருக்கிறது. ஏன் நாங்கள் சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களிக்க வேண்டும், அதற்கான தேவை என்ன என்பது மட்டும் அந்த தேர்தல் அந்த அறிக்கையிலே இல்லை. இப்படித்தான் இந்த தமிழரசு கட்சியினுடைய தற்கால நிலை போய்கொண்டிருக்கிறது என்பதை தமிழ் மக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக அந்த கட்சியிலே இருக்கக்கூடிய ஒரு முன்னணியான நாடாளுமன்ற உறுப்பினர் திரு எம் ஏ சுமந்திரன் அவர்கள் தமிழ் பொது வேட்பாளர் எண்ணக்கரு என்ற விடயம் வந்து எண்ணக்கரு நிலையிலே இருக்கின்ற பொழுது சொல்லியிருந்தார். ஒரு தந்தை செல்வா கலையரங்கிலே நடைபெற்ற ஒரு மண்டபத்திலே தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அது தமிழ் மக்களுக்கு ஆபத்து என்று, அதை நாங்கள் தோற்கடிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அவர் ஒருவேளை அப்படி அவர் நினைத்திருந்தால், உண்மையிலேயே ஒரு அக்கறையுள்ள கவலையாக அது இருந்திருக்குமாக இருந்தால், பொது வேட்பாளர் நிறுத்தப்படுவதற்கு முன்னர் அந்த கூற்று அவர் சொல்வதா சொன்ன சொல்லியிருந்தால் அது அக்கறை உள்ள கவலையாக எடுத்துக்கொண்டிருக்க முடியும். ஒருவேளை நிறுத்தப்பட்டிருந்தால், ஒருவேளை பொது வேட்பாளர் தோற்றால் அதை ஏதாவது தமிழ் மக்களை பாதித்து விடுமோ என்று சிந்திக்கக்கூடும். ஆனால் தற்பொழுது பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அதை நாங்கள் தோற்கடித்தே தீருவோம் என்று ஒரு தமிழ் கட்சி கங்கணம் கட்டிக்கொண்டு அந்த கட்சியிலே இருக்கிறேன், நானும் தமிழ் தேசியவாதிதான் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சுமந்திரன் அவர்கள் சொல்லிக் கொண்டு திரிகிறார். இது எந்த வகையில் இந்த தமிழ் மக்களுடைய அரசியலை சரியான பாதையிலே கொண்டு செல்லும்? அதுவும் தமிழ் பொது வேட்பாளரை தோற்கடிப்பேன் என்று சொல்வது எந்த வகையிலே அக்கறை உள்ள பேச்சாக இருக்கும்? தமிழ் பொது வேட்பாளர் திரு சுமந்திரன் அவர்கள் இந்த தேர்தலிலே தமிழ் மக்கள் அணிதிரள வேண்டும் என்று விரும்புகிறார்களா? தமிழ் மக்களுடைய ஒற்றுமையை வலியுறுத்துகிறாரா? இல்லை என்றால் தமிழ் மக்களுடைய அரசியல் இருப்புக்கு ஏதாவது உத்தரவாதங்களை சிங்கள தரப்புகள் தருகிறார்கள் என்று சொல்கிறார்களா? இல்லை, எதுவுமே இல்லை. எந்த உத்தரவாதமும் இல்லாமல் தமிழரசு கட்சி இப்பொழுது ஒரு தவறான முடிவை தமிழ் முடிவை நோக்கி தமிழ் மக்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு துர்ப்பாக்கியமான ஒரு சூழலை இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல திரு சுமந்திரன் அவர்கள் ஒரு இடத்திலே குறிப்பிடுகிறார், ஏன் நாங்கள் சஜித் பிரேமதாஸ் அவர்களை வாக்களி அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதற்கு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஆபத்தானவர், அனுரகுமார திசாநாயக்கவை யாருக்கும் தெரியாது. ஒரு இன விடுதலை வேண்டி நிற்கக்கூடிய ஒரு சமூகத்தில் ஒருவரை ஒருவருக்கு தெரியாது, அதனால் நாங்கள் அவருக்கு ஆதரவளிக்கவில்லை என்பது ஒரு பொறுப்புள்ள பேச்சா? ஆறாவது இந்த பொறுப்புள்ள பேச்சை தட்டி கேட்கக்கூடிய உறுத்து பெற்றிருக்கிறார்களா? இல்லை.
அதுபோல திரு பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய அரியநேத்திரன் அவர்களிடம் இலங்கை தமிழரசு கட்சி விளக்கம் கோரி இருக்கிறது. அவர் தமிழ் பொது வேட்பாளராக நிறு நிறுத்தப்பட்டது தொடர்பாக. ஆனால் திரு சுமந்திரன் அவர்கள் அண்மையிலே ஒரு பிரச்சார மேடையிலே குறிப்பிடுகிறார், தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதற்கு ஏகமனதாக முடிவெடுத்திருக்கிறது என்று. ஆனால் அங்கு ஏகமனதாக முடிவெடுக்கப்படவும் இல்லை. அங்கு வாக்களிப்பு என்ற ஒன்று இடம்பெற்றுத்தான் அங்கு தெரிவுகள் இடம்பெற்றிருந்தது. அங்கு ஆறு நபர்கள் எதிர்த்து வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் அதுபோல அங்கு இன்னொரு விடயத்தை நாங்கள் குறிப்பிட்டுக் கொள்ள வேண்டும். ஐம்பது மத்திய குழு உறுப்பினர்களை பங்கெடுத்தவர்கள் இருபத்தைந்து நபர்கள். ஆக கட்சியே ஏகமனதாக தீர்மானித்ததாக இன்னொரு மேடைகள் சென்று சொல்கிறார். ஒரு கட்சியினுடைய தீர்மானத்தை கூட மிக தவறாக பிழையாக அதை மனிப்புலேட் பண்ணி இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறாரா இருந்தா, இது போன்ற ஒரு தவறான செய்தியை சொல்றதுக்கு சுமந்திரன் மேல இந்த தமிழரசு கட்சியின் மத்திய குழுவோ கட்சியின் தலைமையோ முடிவெடுக்குமா? இல்ல. அரியநேத்திரன் வேட்பாளர் நிறுத்தது நிறுத்தினதுக்கு விளக்கம் கோர்ற இலங்கை தமிழரசு கட்சி திரு சுமந்திரன் அவர்கள் எத்தனையோ விடயங்கள் அந்த கட்சியின் தலைமையோட அனுமதியோட தானே முன்னெடுக்கிறார். எத்தனையோ ராஜதந்திரிகளை சந்திக்கிறார், எத்தனையோ அறிக்கைகளை தயாரிக்கிறார். ஏன் கட்சியின் தீர்மானத்துக்கு முன்னர் கட்சியின் தீர்மானமே உத்தியோகபூர்வமாக நேற்றைய தினம்தான் வருகிறது. ஆனால் அவர் சொல்றார், நான் எழுதி கொடுத்த வரியத்தான் சஜித் பிரேமதாச தன் தேர்தல் அறிக்கையில போட்ட நான் என்று. அப்படின்னா கட்சியின் தீர்மானத்துக்கு மேல் ஒரு இன்னொரு வேட்பாளர் வேட்பாளரோட ஒரு நிலைப்பாடு எடுத்து செயற்பட்டிருக்கிறார் என்று சொன்னா அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இலங்கை தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய எந்த முதுகெலும்புள்ள மத்திய உறுப்பினருக்கும் இருக்குதா திராணி? இல்ல. இல்ல. திருகோணமலை மாவட்ட தமிழரசு கட்சி சொல்லுது தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக நாங்க வேலை செய்ய வேண்டும் என்று. கிளிநொச்சி மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சி சொல்லுது பொது வேட்பாளருக்கு ஆதரவா. வட்டுக்கோட்டை தொகுதி தொகுதிக்குள்ள சொல்லுது இலங்கை தமிழரசு கட்சி சொல்லுது பொது வேட்பாளருக்கு ஆதரவா. ஆனா இவ்வளவு தொகுதிகளில் இருக்கக்கூடிய மத்திய குழு உறுப்பினர்கள், அந்த கட்சிகளுடைய உறுப்பினர்கள் இது போன்ற ஒரு தனிநபர் அந்த கட்சியை வச்சு நாட்டாம பண்றதை எந்த வகையில பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? எந்த வகையில அதை நீங்கள் அனுமதிக்கிறீர்கள்? அதை தமிழ் மக்களுக்கு தெளிவுபடுத்துவீங்களா? இலங்கை தமிழரசு கட்சி என்றது தேர்தல் அரசியல்ல போட்டி போற ஒரு கட்சியா மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இங்க இருக்கிற தமிழ் அரசியல் கட்சிகள் ஒவ்வொன்றுமே தங்களுடைய இலக்காக வந்து தமிழ் தேசியம், தாயகம், தேசியம், சுயநிர்ணய உரிமை என்று சொல்லிக்கொண்டு வருவார்களே தவிர அவர்கள் வந்து பேரளவில் அந்த கட்சிகளிலே நின்றால்தான் வாக்கு எங்களுடைய மக்கள் அளிப்பார்கள் என்பதால் அந்த கட்சிகளிலே தேர்தல்களில் நிற்கிறார்கள். மற்றும்படி அவர்கள் வேறொரு கட்சிக்கு மக்கள் வாக்களிப்பார்கள், அந்த கட்சியிலும் அவர்கள் நின்று கேட்கத்தான் போகிறார்கள். ஆகவே இவர்களுடைய நோக்கம் தமிழ் தேசியம் அல்ல. இவர்களுடைய நோக்கம் எந்த இடத்திலும் தமிழ் தேசியம் கிடையாது.
ஒரு அண்மையில் கூட இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மாறி மாறி ஒவ்வொரு வேட்பாளருக்கும் ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு கட்சியின் தலைவருக்கே நான் என்ன செய்யறேன்னு என்று தெரியாம கிடக்குது. ஒரு முதுகெலும்புள்ள ஒரு தலைமை தமிழரசு கட்சிக்கு இல்ல. மத்திய குழு கூட்டம் நடக்குது, தலைவர் இல்ல, தெருவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் இல்ல, இரண்டு பேருமே இல்லாம மத்திய மத்திய குழு கூட்டம் நடக்குது. ஆனா கட்சிகளுடைய தீர்மானம் என்று சொல்லி தோற்கடிக்கப்பட்ட ஒருத்தர் வந்து சொல்றார். ஆனா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அனைவரும் ஆம் என்று சொல்லி ஆமோதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இலங்கை தமிழரசு கட்சி நினைச்சு கொண்டிருக்குது, தான் சொன்னால் தமிழ் மக்கள் வாக்களிப்பார்கள் என்று நினைச்சு கொண்டிருக்கு. அது ரெண்டாயிரத்தி பத்து பதிமூன்று காலத்துல நின்று கொண்டு இப்போ தமிழரசு கட்சி நிக்குது. அந்த கட்சிக்கு அது தெரியல, தமிழ் மக்களை தான் உடைச்சிட்டன், தமிழ் மக்கள் வேற திசைகளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்றது வந்து அந்த கட்சிக்கு இன்னமும் தெரியல. திரு எம் ஏ சுமந்திரன் தமிழ் தேசிய கூட்டமைப்பை சிதைச்சார். இப்ப இலங்கை தமிழரசு கட்சியை சுக்குநூறா கொண்டு போய் நீதிமன்ற வாசல்ல கொண்டு நிறுத்தி இருக்கிறார். அவருக்கு வந்த வேலை முடிஞ்சது. தமிழ் மக்களை அணிதிரட்டணுமா இருந்தா தமிழ் கட்சிகள்ல இருந்து எல்லாரையும் அணிதிரட்ட வேணும். ஆனா இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து எல்லாத்தையும் சுக்கு நூறாக்கிய எல்லாத்தையுமே சகுனி வேலை செய்து அழித்தது திரு எம் ஏ சுமந்திரன். தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய முகவராண்மையை இல்லாமலாக்கி தமிழ் மக்கள் இன்றைக்கு அரசியல் அனாதையா, தமிழ் மக்கள் சார்பா பிரதிநிதித்துவம் செய்யக்கூடிய எந்த அரசியல் கட்சிகளோட இன்றைக்கு ஒழுங்கா இல்லாத ஒரு நிலையை ஆக்கி வச்சிருக்கணும். இப்ப கூட சஜித் பிரேமதாசவுக்கு இலங்கை தமிழரசு கட்சி ஆதரவு அளிச்சன்றது சஜித் பிரேமதாசவை வெல்ல வைப்பதற்கு கிடையாது, அது ரணில் விக்ரமசிங்கவை வெல்ல வைக்கத்தான். தமிழ் மக்கள் எந்த தரப்புக்கு ஆதரவு அளிக்கிறார்களோ அந்த தரப்புக்கு எதிராக சிங்கள மக்களுடைய வாக்கு வரும் என்பது இயல்பு. அதுபோலதான் தமிழரசு கட்சியினுடைய தீர்மானம், மத்திய குழு தீர்மானம் அறிவிக்கப்பட்ட அடுத்த நிமிடம் தமிழ் ஊடகங்களை விட சிங்கள ஆங்கில ஊடகங்களிலே அந்த செய்தி மிக தீவிரமாக பரப்பு பரப்புரை செய்யப்பட்டது. ஏனென்றால் தமிழ் மக்கள் சஜித்தோடு நிற்கிறார்கள் என்ற செய்தியை காட்ட வேண்டிய தேவை இந்த தரப்புக்கு இருந்தது, ரணிலை வெல்ல வைப்பதற்காக. இதை விளங்கிக் கொள்ளாத அளவுக்கு நாங்கள் சிறு பிள்ளைகள் அல்ல என்பதை இந்த சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரும் புரிந்து கொள்ள வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும். தமிழ் மக்களை அணி திரட்டாத ஒரு சூழல்ல எல்லாத்துக்கும் சேர்த்து ஒட்டுமொத்தமா இலங்கை தமிழரசு கட்சி பொறுப்பு சொல்லத்தான் வேணும். ஏன்னு சொன்னா உள்ளதிலேயே ஒரு பெரிய கட்சி, வடக்கு கிழக்கு சார்ந்த தழுவிய ஒரு கட்டமைப்பு கொண்ட ஒரு கட்சி, இன்றைக்கு வரைக்கும் அது தன்னுடைய பொறுப்பு உணர்ந்து எந்த செயலையும் செய்யல. தமிழ் மக்களை எந்த திசைக்கு நீங்க போகணும் என்று சொல்ல தயாரில்லை. திருப்பி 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 தமிழ் மக்களை நக்கி பிழைக்கிற வேலையை செய்யறதுக்கு தான் இலங்கை தமிழரசு கட்சி தூண்டுதே தவிர தமிழ் மக்களை சுயமரியாதையோடையோ கௌரவத்தோடையோ இந்த நாட்டுல வாழ வைக்கிறதுக்கு இலங்கை தமிழரசு கட்சி முயல. இலங்கை திரு எம் ஏ சுமந்திரன் அவர்கள் தாராளவாத சிந்தனையை ஏற்றுக்கொண்டு கேட்டுக்கொண்ட ஒரு நபர். அவர் தமிழ் தேசியவாத சிந்தனையை ஏற்றுக்கொண்ட ஒரு நபர் கிடையாது. அவர் தன்னுடைய தாராளவாத சிந்தனையூடா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த மண்ணில நடந்தது மனித உரிமை மீறல் என்று சொல்லுவாரே தவிர, போர்க்குற்றம் என்று சொல்லுவாரே தவிர, ஒருபோதும் இனப்படுகொலை என்று சொல்ல இவர்கள் மாட்டார்கள். தாராளவாதிகள் இங்கு நடந்தது மனித உரிமை மீறல் என்று சொல்ல முன் வருவார்கள், போர்க்குற்றம் என்று சொல்ல முன் வருவார்கள். ஆனால் ஒரு இனம் அழிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு அழிக்கப்பட்டது என்ற சொல்றதுக்கு இவர்கள் தயார் இல்லை.
ஆனால் தமிழ் மக்களை இவர்கள் தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் மக்கள் இந்த நேரத்திலாவது விழித்தெழ வேண்டும் என்று பல்கலைக்கழக சமூகமா உங்களுக்கு முன்னுக்கு மன்றாட்டமா வந்து நிற்கிறோம். இந்த வாய்ப்பையும் நாங்கள் தவற விடுவோமா இருந்தா எங்களை மாதிரி அரசியல் செய்ய தெரியாத ஒரு இனம் எங்கேயுமே இருக்காது. இந்த பதினஞ்சு வருஷத்துல எங்கட மக்களுக்கே இனப்படுகொலை என்றா என்னன்னு கொண்டு போய் சேர்க்காத கட்சிகள் எங்களை அணிதிரட்டும் என்று நீங்கள் யாராவது நம்புறீங்களா? ஒருபோதும் நடக்காது. நாங்களா அணிதிரண்டாத்தான் உண்டு. இந்த தமிழ் பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய திருப்பா அரியநேத்திரன் அவர்களை சங்கு சின்னத்துல வெல்ல வைக்க வேண்டியது தமிழ் மக்கள் அனைவருடைய கடமை. இன்னொரு கேள்வி மக்களுக்கு வரும், அவர் என்ன வென்று srilanka ஜனாதிபதி கதிரையில போய் இருக்க போறார்? அவர் srilankaவினுடைய ஜனாதிபதி கதிரையை வெல்றதுக்கு நிறுத்தப்பட்டவர் இல்ல. தமிழ் மக்களை ஒற்று ஒன்றிணைக்கிறதுக்காகத்தான் நிறுத்தப்பட்டவர். அவர் தமிழ் மக்களை ஒன்றிணைக்கிறதுல நிச்சயம் வெல்ல போகின்றவர். ஆகவே தமிழ் மக்கள் இது போன்ற இங்கு நடக்கக்கூடிய சதி வேலைகளை தயவு செய்து விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுல இன்னொரு விடயத்தை நாங்க மிக குறிப்பா சொல்றோம். திரு பிள்ளையான் அவர்களுடைய ஆதரவு பெற்ற ஒரு இணைய ஊடகத்தில வரக்கூடிய ஒரு கட்டுரை திரு சுமந்திரன் அவர்களுக்கு ஆதரவாக கூவிக்கொண்டிருக்கக்கூடிய இரண்டு இலத்திரனியல் ஊடகங்கள்ல வந்தது. காலையும் மாலையும் தவறாம வரக்கூடிய அந்த ஊடகங்கள்ல திரு பிள்ளையானுக்கு ஆதரவாக வரக்கூடிய ஊடகத்துல வரக்கூடிய ஒரு ஆக்கம், ஒரு கட்டுரை வெளிவருகிறது. அது தொடர்ந்து சுமந்திரன் அவர்கள் வெளியிடுற ஒரு சுமந்திரம் என்ற ஒரு பத்திரிகையிலையும் வருகிறது. சஜித் பிரேமதாசவுக்கு கையெழுத்த சுமந்திரம் என்ற பத்திரிகையிலையும் அது வருகிறது. இவர்கள் உண்மையிலேயே தமிழ் தேசிய கருத்தியலோட நிற்கிறவர்களாக இருந்தால் இவர்களுக்கும் பிள்ளையான் சார்ந்து முழு புலி எதிர்ப்பை அல்லது தமிழ் தேசிய நீக்கத்தை செய்யக்கூடிய தரப்புகளோட செயற்படுறவர்களுக்கும் இவர்களுக்கும் என்ன தொடர்பு? அந்த ராகவன் என்கின்ற ஒரு நபர் அரங்கம் என்கின்ற ஒரு பத்திரிகையிலே எழு எழுதி கொண்டிருக்கிறார். அந்த அந்த நபர்கள் ஒரு தாங்கள் முன்னாள் போராளிகள் என்கின்ற அடையாளத்தோடு ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசிய நீக்கத்தை இந்த மண்ணிலே விதைக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு செயற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள். ஆனால் அவர்களுடைய ஒரு ஆதரவு பெற்ற ஒரு கட்டுரையை இவர்கள் தங்களுடைய தேவைக்காக பகிர்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும் என்பதை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறான இந்த சூழ்நிலையிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமாக உங்களுடைய மாணவர்கள், உங்களுடைய பிள்ளைகள் வந்து கேட்கிறோம், இந்த தமிழ் பொது வேட்பாளரை இயலுமான வரைக்கும் தமிழ் மக்கள் பலப்படுத்த வேண்டும். இப்போதும் நாங்கள் பலப்பட தவறுவோமையாக இருந்தால் எங்களுடைய முகவராண்மை சிதைக்கப்படும், எங்களுடைய கூட்டு சிதைக்கப்படும், எங்களுடைய கூட்டு மனோவலிமை சிதைக்கப்படும், எங்களுடைய கூட்டு வேட்கை அனைத்தும் சிதைக்கப்படும். பெயரளவிலே நாங்கள் தாயகம், தேசியம், சுயநிர்ணயம் என்று கட்சிகளுடைய கோஷமாக மட்டுமே இவற்றை ஒலித்துக் கொண்டிருப்போமே தவிர இதனை வாழ்வியல் நெறியாக மாற்ற தவறுவோம். தமிழ் மக்கள் தயவு செய்து உணர்வோடு கேட்டுக்கொள்கிறோம், தயவு செய்து இம்முறையாவது அரசியலை மிக சரியாக திருத்தி எழுதுவோம், அனைவரும் சேர்ந்து எழுதுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.